திட்ட அவர திட்ட ரெண்டு பெரியவங்க உட்காந்துகிட்டு நடிகர் நடிகையில இவங்க அப்படி இவங்களோட போய்ட்டாங்க அவங்களோட போயிட்டாங்க குடும்ப விஷயங்களை பேசுறது அதுல வருமானம் பாக்குறது யாராவது இந்த நாட்டுல தினந்தோறும் இளம் குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல் அதை பத்தி தைரியமா பேசுறாங்களா ஏன்னா அதுல பேசினா வருமானம் கிடைக்காது பெரிய அரசியல் பொறுமை இவ்வளவு ரூபாய் அடிச்சுட்டாங்க அதை பத்தி பேசல ஆனா ஒரு எளிய கலைஞன் கேபி பாலா பத்தி மீடியாவில் அவ்வளவு பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு தன்னுடைய வருமானத்தை முழுவதும் யாருக்கு அந்த மனசு வரும் தினமும் நான் பார்த்துருக்கேன் இரவு புகழ் பராமரி மூணு நிகழ்ச்சி போய் அந்த மூணு நிகழ்ச்சி அப்படியே கொண்டு போய் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்க ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க அயன் பாக்ஸ் வாங்கி கொடுக்க எளிய கலைஞர் எளிய கஷ்டப்படுற மக்களை போய் போய் பார்த்து செஞ்ச அந்த மனிதனுக்கு தமிழ் மக்கள் கொடுத்த பரிசு அதை செஞ்சுட்டார் பெரிய கும்பல் இருக்கு அவங்கவங்களை வழி நடத்துறாங்க இதெல்லாம் இருக்கு சார் அந்த நம்பர் உண்மையான நம்பரா உண்மையான நம்பர்லாட்டி உங்கள் ஆடியோ ஆபீஸ்ல கொடுப்பாங்களா இதை பற்றியெல்லாம் கிடையாது சார் ஒரு குவீர்னு ஒரு மனிதர் தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் என்ன தெரியுமா அடுத்த ஒரு பாராட்டு அடுத்த ஒரு வந்தாரு வாழ வைக்கிற எல்லாம் சொல்கிறீங்களே உள்ளூர்லேயே ஒருத்தனை வாழ வைக்க மாட்டேங்கிறீங்களே சமீப காலமாக சோசியல் மீடியாவில் அது பெரிய மனிதர்களாக வழிகாட்ட வேண்டிய மனிதர்களே நடிகளை பற்றி உட்காந்து பேசிக்கிட்டு அவங்களுக்கே நிறைவு காலத்தில் ஒரு மன திருப்தி வேணாங்க சார் தினந்தோறும் பாவங்களை சம்பாதிக்கலாம் வன்முறை வார்த்தை அந்த மாதிரி அருமை தம்பி பாலவர் எட்டு வருஷம் பார்க்குறேன் பேராசப்படாதேன் எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவேன் கணக்கு வந்து வாய்ப்பெல்லாம் விட்டு கொடுத்துருவேன் அவ்வளவு தொகையும் கொடுத்து மக்கள் வீட்டில் கூட எது சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி மக்களவே தான் சொத்தா நினச்சிக்கிட்டு ஓடி கலைத்த அந்த இளைஞனை மகிழ்ச்சிப்படுத்துகிற கலைஞனை சிரமப்படுத்தின இப்படி ஏட்டா இவ்வளோ இந்த மக்கள் செஞ்சு இப்படி பேசுகிறாங்களே அதில் ஒரு அல்லாம் பேசுகிறாரு இவருக்கு எங்க இருந்து வருவோம் ராஜ பரம்பரையா பணம் எங்கேருந்து வருது ஏன் மனம் எங்கே வருது பாருயா மனசு எங்க இருந்து வருது அதை மூலம் பாரு அந்த மனசு எல்லாருக்கும் பாரு அதை விட்டு அவர் அவர்லாம் வந்து கோமரத்தை கட்டி ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க வர்றாரு பப்ளிக்கில் மக்கள் இருக்க இடத்துல இது நாகரீகமா கலாச்சாரத்தை பற்றி அவளை பேசலாமா இல்லை இன்னொரு ஆள் குறை சொல்கிற நம்மளுக்கு தகுதி இருக்கார் பிறரை சொல்லுவதுக்கு முன்னாடி நம்மளை பார்த்துக்கிறேன் சார் அது மாதிரி இந்த இளைஞனை வளர்ந்து வரக்கூடிய இளைஞனை நீங்க உற்சாகப்படுத்தா விட்டாலும் பரவாயில்ல உதாசீனப்படுத்தாங்க வரட்டு கொஞ்சம் விழுங்க கேப்டன் அவர்கள் இதே மாதிரி வன்முறை வார்த்தைகள் கோபத்தில் சொல்லி நாக்க கடிக்கிறாள் நாக்கை துருத்துகிறா கோவமாக பேசுகிறான்னு பேசி பேசி வேகமாக போக வச்சுட்டீங்க நாலே மாதத்தில் கோயில் கட்டுறீங்க இந்த சோசியல் மீடியா திறந்தாலே பார்க்க அப்படி ஒரு இரிட்டேட்டிங் ஆக்ஸன் இவர் ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்லை அடுத்து வர தலைமுறை என்ன செய்யப்போணும்னு தெரில இப்போ கூட நான் சொன்னால் கூட இப்போ வரலாம் சொல்ல வண்டாரியா பெரிய சூனா சுனாப்பானா அதெல்லாம் அதை பற்றி நான் கவலைப்படுற ஆள் கிடையாது ஆனால் கொஞ்சம் களத்தில் விடுங்க ஒரு சேவை செய்கிற ஒரு தம்பியை விடுங்க எப்படி பண்ணுறாரு கொஞ்சம் நாள் ஆகட்டும் உடனே குறைகள் நிறைகளை பாராட்டுறதுக்கு ஆளே கிடையாது சார் குறைகளை சொல்லி சொல்லி அதனால் இனிமேலாவது ஏ ஏறக்குறையே நம்ம தமிழர் பண்பாடு கலாச்சாரம் நிரம்ப பேசுகிறோம் பிறரை மனநோகாமல் நோகாமல் நீங்கள் நோயில்லாமல் இருக்கணும்னா நோகடிக்காமல் இருங்கள் யாரையும்